ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to Ishana Neelakandan audio novels channel. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வாரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த கதைகளோட நோட்டிபிகேஷன்ஸ் உங்களை வந்து சேருங்க.
அரசன் 10. நாட்கள் அழகாகச் செல்ல ஊருக்குள் பிரச்சனையை ஏற்படுத்த சில குள்ள நரிகள் சந்தர்ப்பம் எதிர்பார்த்து காத்திருந்தது. அந்த சந்தர்ப்பத்தை இன்பனின் இணையே விரைவில் அமைத்து கொடுத்தாள். அன்று காலை ஒரு கேஸ் விஷயமாக இன்பன் தன்னுடைய மேலதிகாரியை சந்திக்கச் சென்றிருந்தான். சிறிது நேரத்தில் பைரவனிடமிருந்து இன்பனுக்கு போன் வர, எக்ஸ்கியூஸ் மீ சார் என்று அனுமதி வாங்கிவிட்டு வெளியில் சென்றான். ஹலோ என்று இன்பன் குரல் கேட்க, இன்பா எங்கே இருக்க என்று பைரவனின் குரல் பதட்டமாக ஒலித்தது. அவனின் அழைப்பில் தெரிந்த வித்தியாசத்திலேயே ஏதோ பெரிதாக இருக்கிறது என்று கணித்தவன், என்ன மச்சா எதுவும் பிரச்சனையா என்று கேட்டான். ஆமா மாப்ள, நம்ம சண்முகம் இருக்காருல்ல, அவரோட மகனை அக்னி அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருக்கு மாப்ள. ஊருக்காரங்க எல்லாம் பிரச்சனை பண்ண வெட்டருவாளோட போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இருக்காங்கடா, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல மாப்பிள என்று மூச்சு விடாமல் பேசி முடித்தான். என்ன என்று அதிர்ந்த இன்பன், மச்சான் நான் இன்னும் அரை மணி நேரத்துல அங்க இருப்பேன், நான் வர வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள யாரும் நுழையாம பாத்துக்கோ என்று தன் மேலதிகாரியிடம் பிரச்சனையை சொல்லி விடைபெற்று கிளம்பினான். அவன் பல்கன் காற்றை கிழித்து பறந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனை அடைய 20 நிமிடங்கள் எடுத்தது. அவன் வண்டி போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் நிற்கவும் நடராஜன் முத்துவேல் இருவருடைய காரும் எதிரெதிரே போலீஸ் ஸ்டேஷனை நோக்கி வரவும் சரியாக இருந்தது. தந்தையின் வண்டியை பார்த்து நின்றவன் முத்துவேலை பார்த்தவுடன் வாங்க மாமா என்று அழைக்க நடராஜனும் காரிலிருந்து இறங்கியபடியே வாங்க சம்மந்தி வாங்கப்பா என்று வரவேற்றார். என்னாச்சு சம்மந்தி, என்ன பிரச்சனை? போலீஸ் ஸ்டேஷன்ல பிரச்சனையா இருக்கு வாங்கன்னு சொல்லிட்டு வச்சுட்டான், என்ன பிரச்சனைன்னு தெரியாம ஊர்ல சொல்ல வேணான்னு நாங்க மட்டும் கிளம்பி வந்தோம் என்றார். அதுவும் நல்லதுதான் சம்மந்தி, எங்க ஊர்ல பெரிய ஆளுதான் சண்முகம், அதோட அவர் ஜாதி சங்க தலைவர் வேற, அதான் அவரோட மகனை அரெஸ்ட் பண்ணவும் ஊருக்குள்ள விஷயம் சட்டுன்னு பரவிடுச்சு, என்ன விஷயம்னு தெரியல, போய் பார்த்தாதான் தெரியும் என்று நடராஜன் நடந்த நிகழ்வுக்கு விளக்கம் கொடுத்தார். முத்துவேல் பெண்ணை அவரையும் அவர் குடும்பத்தையும் நம்பி கொடுத்திருக்கிறார். எனவே அக்னியை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அவரின் மகனுக்கும் அவர் குடும்பத்துக்கும் உள்ளது. இன்பன் தான் உள்ளே போய் பேசிக்கலாம் அப்பா என்று அழைத்துச் செல்ல அங்கே பைரவனும் சில கூட்டாளிகளும் ஊர் மக்களை பெரும் பாடுபட்டு தடுத்து கொண்டிருந்தார்கள்.
இன்பன் உள்ளே வந்து, என்ன அண்ணே, என்ன இங்க பிரச்சனை, எதுக்கு எல்லோரும் வந்திருக்கீங்க என்று சகஜமாக கேட்க அரெஸ்ட் செய்யப்பட்ட மகனின் தந்தை சண்முகம், என்ன தம்பி, ஓ பொஞ்சாதிக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா என்ற மகனையே போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்திருக்கும் என்று எகிரினார். முதல்ல என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க என்று அழுத்தமாக சொல்ல, எங்களுக்கு எதுவும் தெரியாது, உன் பொண்டாட்டி தான் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்த புள்ளைய போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்திருக்கு என்று அந்த பையனின் உறவுக்கார பெண்மணி குற்றம் சாட்டினார். அதை கேட்டு கோபம் வந்தாலும் அடக்கிக் கொண்டு மதுரன் புறம் திரும்பி, என்ன பிரச்சனை மதுரன் என்று அழுத்தமாக கேட்க அவனும் திரு திருவென விழித்தான். அவனுக்கும் ஒன்றும் தெரியாது அல்லவா? ஆட்களை பார்த்து பிரச்சனை என்று சொல்லிவிட்டான். ஆனால் எதற்காக என்று தெரியவில்லை. இன்பன் அவனை முறைத்துவிட்டு ஏட்டை பார்க்க அவரும் தலைகுனிந்துதான் நின்றார். வந்த கோபத்தை அடக்கிக் கொண்டு அக்னி எங்கே என்று மதுவிடம் கேட்க அவன் அதற்கும் அதே ரியாக்ஷனை கொடுக்க, கண்ணு முன்னாடி நிக்காத, ஏதாச்சும் கிணத்துல விழுந்து செத்துரு, இல்ல நானே கொன்னுருவேன் என்று மதுவுக்கு கேட்குமாறு கூறி பல்லை கடித்தான். ஏட்டை பார்க்க அவரோ ஒரு செல்லை பார்த்தார். இன்பன் அந்த செல்லுக்குள் போக கால் எடுத்து வைக்க அக்னி வெளியே வரவும் சரியாக இருந்தது. அக்னி, எதுக்கு அவர் பையனை அரெஸ்ட் பண்ணியிருக்க? அதுவும் படிக்கிற பையனை போய் அரெஸ்ட் பண்ணியிருக்க, உனக்கு கொஞ்சம் கூட சென்ஸே இல்லையா? அரெஸ்ட் பண்றதுக்கு முன்ன என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியா? இடியட், முதல்ல அவனை ரிலீஸ் பண்ணு என்றான். அவனை நோக்கி ஒரு அலட்சிய பார்வையை வீசியவள், நான் என்னோட டியூட்டியை தான் செஞ்சேன், அதுக்கு எந்த சூனா பணக்கிட்டையும் பெர்மிஷன் வாங்கணும்னு அவசியம் இல்லை என்று நக்கலாக சொல்ல அவனின் ரத்த அழுத்தம் ஏகத்துக்கும் எகிரியது. அக்னி, முதல்ல அந்த பையனை ரிலீஸ் பண்ணு, அதுக்கப்புறம் பேசிக்கலாம் என்று இன்பன் இறங்கி வர, முடியாது என்று சிதறு தேங்காவாய் பட்டென்று சொன்னாள். அவளின் இந்த அணுகுமுறை அன்பு, கவி, நடராஜன் மூவருக்கும் அதிருப்தியை தந்தது. அவர்களின் முகத்தை வைத்தே அதனை அறிந்த முத்துவேல், என்னமா பிரச்சனை என்று கேட்க அங்கு அழுது கொண்டிருந்த ஒரு பெண்ணை அழைத்தாள். என் பொண்ணும் அந்த பையன் கூடத்தான் ஐயா படிக்கிறா, எப்போதும் என் புள்ளைய கூப்பிட்டு வம்பிழுத்திருக்கா, என்கிட்டையும் என் பொண்ணு சொன்னா, நான் தான் பெரிய இடம் பிரச்சனை வேணான்னு ஒதுங்கி போக சொன்னேன். ஆனா இன்னைக்கு ஸ்கூல் போன என் பொண்ணு மண்டையை உடைச்சிட்டான், இப்போ என் பொண்ணு ஆஸ்பத்திரியில் இருக்கா ஐயா என்று கண்ணீரோடு சொன்னார். எங்களுக்கு ஒரே பொண்ணியா, என் புருஷன் அங்க இடிஞ்சு போய் உக்காந்துருக்காரு, நீங்க தான் அம்மா நியாயம் வாங்கி கொடுக்கணும் என்று அழுக, ராணி இவங்களை அழைச்சிட்டு போய் காஃபி வாங்கி கொடுங்க என்று அங்கிருந்த பெண் கான்ஸ்டபிளிடம் கூறினாள். என்ன அண்ணே, உங்க பையன் பண்ணுனது இல்லைன்னு சொல்ல போறீங்களா என்று இன்பன் சண்முகத்திடம் பாய்ந்தவன், இப்போ உங்க பொண்ணுக்கு எப்படிமா இருக்கு என்று அந்த பெண்மணியிடம் கேட்டான். உயிருக்கு ஆபத்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க ஐயா, மண்டையில அடிபட்டதுனால கண் முழிக்க நைட் ஆகும்னு சொல்லிருக்காங்க என்றார். சண்முகம், என் பையன் பண்ணது தப்பு தான் தம்பி, அவனை 4 அடி அடிச்சு நான் திருத்துறேன், இல்லையா பஞ்சாயத்துல நிக்க வச்சு என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏத்துக்கிறோம், இப்போ என் பையனை விட சொல்லுப்பா என்று தணிந்து போனார். சண்முகம் அந்த பெண்மணியிடம், உன் புள்ள காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிற வைக்கிறேம்மா, படிக்க வேண்டிய புள்ள, பெரிய மனசு பண்ணி கேஸை வாபஸ் வாங்குமா என்றார். சண்முகம் கூட வந்த கட்சிக்காரன் ஒருவன், என்ன அண்ணே இந்த பொம்பளை கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, நம்ம புள்ளைய எப்படி வெளியில எடுக்கணும்னு நமக்கு தெரியும் அண்ணே, நம்ம கவுன்சிலருக்கு ஒரு போனை போட்டா முடிஞ்சிட போகுது என்று பிரச்சனையை பெருசாக பேச அதற்கு பல பேர் ஆமாம் சாமி போட்டார்கள். சண்முகம் என்ற மனிதர் மகனுக்காக பிரச்சனை பண்ண வந்திருந்தாலும் மகன் மேல் உள்ள தவறை உணர்ந்து, அதெல்லாம் வேணாமப்பு, நான் பெத்த தருதலை மேலதான் தப்பு, இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுடுங்க, இனி இப்படி நடக்காம நான் பாத்துக்கிறேன் என்றார். அந்த பெண்மணியும் சண்முகம் மன்னிப்பு கேட்டதால் பிரச்சனையை முடிக்க எண்ணி, சரி ஐயா, நான் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன் என்றார். அதுவரை அவர்கள் பேசுவதை கூலாக சோளம் சாப்பிட்டு பார்த்து கொண்டிருந்த அக்னி, எது என்று வேகமாக எழுந்தவள், வாபஸ் வாங்குறியா? என்னை பார்த்தா உனக்கு கேனச்சி மாதிரி இருக்கா? இவங்களா வந்து கேஸ் கொடுப்பாங்களா? அதை நாங்க எடுத்து தப்பு பண்ணவனை பிடிச்சு போட்டா கூலா நான் வாபஸ் வாங்குறேன்னு சொல்ற, இனி நீ இல்ல, யார் நினைச்சாலும் இந்த கேஸ் வாபஸ் ஆகாது என்று சற்று நிறுத்திவிட்டு அந்த பெண்ணை அழுத்தமாக பார்த்து, மீறி வாங்க நினைச்சா நீங்களும் இதுக்கு உடந்தைன்னு அந்த புள்ளைய கொடுமைப்படுத்தி இப்படி ஆகிடுச்சுன்னு கேஸ் போடுவேன், எப்படி வசதி என்று ஒற்றை புருவம் உயர்த்தி கேட்டாள். என்னம்மா இது அராஜகமா இருக்கு என்று சண்முகம் கோபமாக கேட்க, அராஜகந்தான், இப்ப என்ன பண்ணணும்னு சொல்றீங்க என்று கேலி கிண்டல் தூக்கலாக கேட்டாள். நடராஜன், இந்த விஷயத்த ஊர் பஞ்சாயத்துல பேசிக்கிறோமா, நீ முதல்ல அந்த பையனை ரிலீஸ் பண்ணு என்று லேசான கடுமையுடன் சொன்னார். போலீஸ் ஸ்டேஷன் வர வரைக்கும் தான் பஞ்சாயத்து எல்லாம். போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டா அந்த வழக்கு எங்கள் சொத்து. அப்போ தீர்ப்பும் கோர்ட்ல லா படிச்சுட்டு ஒருத்தர் உக்காந்துருப்பார்ல, அவரு சொல்றதுதான் தீர்ப்பு என்றால் சிறிதும் அலட்டி கொள்ளாமல். அன்புவிற்கும் கவிக்கும் பொறுமை காற்றில் பறந்தது. என்ன இன்பா இது என்று தம்பியிடம் எகிற, அதே நேரம் இது பிரச்சனையாகி விடுமோ என்று பயந்த வல்லவன், அக்னி இப்படித்தான் பெரியவங்க கிட்ட பேசுவியா? அவரு உன் மாமனாரு, மரியாதை கொடுத்து பேசு என்று அதட்ட, ஷ், அவர் கேட்டதுனால பதில் வந்துச்சு என்று அவனுக்கும் கொட்டு வைத்தாள். பாண்டியன் அக்னி என்று அதட்டல் போட, இது என்ன போலீஸ் ஸ்டேஷனா வேற எதுவுமா, ஆளாளுக்கு கத்திக்கிட்டு கெட் அவுட் என்றால் கர்ஜனையாக. இன்பன் அவளை கண்களால் எரித்து கொண்டிருந்தான். நடராஜனுக்கு எங்கே இது ஊர் பிரச்சனையாக மாறிவிடுமோ என்று பயம் வர, அதே பயம்தான் முத்துவேல் மனதிலும் ஓடிக்கொண்டிருந்தது. முத்துவேல், பாப்பா உன் கடமையை நீ செய், நாங்க தடுக்க மாட்டோம். ஆனா அந்த பையனை பெத்த அப்பாவா அவரோட கடமையை செய்ய விடாம தடுக்க உனக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை என்று மகளுக்கு சொல்லி புரிய வைக்கும் நோக்குடன் விளக்க, அதை எதையும் காதில் வாங்காமல் சந்தர்ப்ப சூழ்நிலையில செஞ்ச தப்பா இருந்தா நானே வெளியில விட்டுருவேன், இல்ல தப்பே பண்ணாம தண்டனை அனுபவிக்கிற மாதிரி இருந்தா என் வேலைக்கு துரோகம் செஞ்சாச்சும் காப்பாத்துவேன். ஆனா இங்க இந்த ரெண்டுமே நடக்கல.
என்னைய மீறி அவனை முடிஞ்சா வெளியில கொண்டு வந்து பாருங்க என்று சவால் விட்டவள் அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்தாள். பெரியவர்கள் ஆண்கள் அனைவரும் நின்று கொண்டிருக்க, அவளின் மேல் அதிகாரியாகிய தானும் நின்று கொண்டிருக்க, அக்னி யாரையும் மதிக்காமல் அமர்ந்தது இன்பனுக்கு எரிச்சலை கிளப்பியது. சொல்ல போனால் அக்னியும் அதே எரிச்சலில்தான் அவ்வாறு செய்தாள். ஒரு போலீஸ் அதிகாரியை கொஞ்சம் கூட மரியாதையின்றி கை நீட்டி கேள்வி கேட்பது அவளுக்கு கோபத்தை கிளப்பியது. தன் சொந்தங்களாக போன காரணத்தினால் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் பேசிக்கொண்டிருந்தாள். முத்துவேலுவுக்கும் மகளின் செய்கை கோபத்தை கொடுத்தாலும் இப்போதுதானே மகளை எதிர்த்து நிற்கவில்லை என்றால் இது ஊர் பிரச்சனையாகும் என்பதை உணர்ந்து, பாண்டி, வக்கீல்கிட்ட பேசி அந்த பையனுக்கு ஜாமீன் வாங்க ஏற்பாடு பண்ணு என்றார். நடராஜன் சம்மந்தி என்று அழைக்க, அந்த பையனை வெளியில் எடுப்போம் சம்மந்தி, அதுக்கப்புறம் இதை பேசிக்கலாம் என்றார். அவரை பார்த்து நக்கலாக சிரித்தவள் யாரையும் கண்டுகொள்ளாமல் எழுந்து சென்று விட்டாள். இன்பன் இப்போதைக்கு அவள் இங்கு இல்லாமல் இருப்பதே நல்லது என்று நினைத்தவன் அந்த பையனை விடுவிக்க வேண்டிய ஏற்பாடுகளை செய்தான். ஆனால் அவன் மனைவியோ ஆப்பை நன்றாக நங்கூரம் போல் இறக்கிச் சென்றிருந்தாள். ஆம், அந்த பையன் மீது attempt to murder case file பண்ணியிருந்தாள். நிச்சயம் அவனை ஜாமீன் இல்லாமல் அனுப்ப முடியாதபடி செய்துவிட்டு அதனை கணினியில் ரிப்போர்ட்டும் செய்துவிட்டாள். ரெக்கார்டாக இருந்தால் கூட இன்பன் எதுவும் முயன்று பார்க்க இயலும். ஆனால் இப்போது அவனாலும் ஒன்றும் செய்ய முடியாத நிலை. அண்ணே, ஒன்னும் கவலைப்படாதீங்க, பையனை பத்திரமா இருப்பான் இங்க, நீங்க எப்படியாச்சும் ஜாமீனுக்கு ஏற்பாடு பண்ணுங்க என்று சண்முகத்திடம் பொறுமையாக சொன்னவன் நடராஜனை பார்த்து, அப்பா அண்ணனுக்கு துணையா போங்க, நமக்கு தெரிஞ்ச வக்கீல கேட்டு பாருங்க என்று சொல்ல, ம் சரிப்பா என்றார். முத்துவேல் ஊர் பிரச்சனையாகிவிடக் கூடாது என்று பயந்து, சம்மந்தி நானும் வரேன் என்று சொல்ல நடராஜனும் அதையே நினைத்து வாங்க சம்மந்தி என்றார். அங்கிருந்த ஊர்க்காரர்கள் சிலர், சரியான ராங்கி பிள்ளையா இருக்கே இன்பனோட பொண்டாட்டி என்று பேச யாராலும் வாய் திறக்க முடியாத நிலை. இன்பனுக்கு சொன்னவன் வாயை உடைக்கும் அளவு கோபம் வந்தது. ஆனால் அக்னிக்காகவும் ஊருக்காகவும் மட்டுமே பொறுத்து போனான். முத்துவேல் வரோ மாப்பிள்ளை என்று சங்கடப்பட்டு கொண்டே சொல்ல, சரி மாமா, நீங்க ஒண்ணு நினைக்காதீங்க, அவளுக்கு நியாயம்னு படுறத யாரு தடுத்தாலும் செய்யத்தான் செய்வா, நீங்க சொல்லி நான் சொல்லி திருந்துறவ இல்ல, விடுங்க பாத்துக்கலாம் என்று அவருக்கு ஆறுதல் சொல்லி அனுப்பி வைத்தான். அன்று முழுவதும் முயற்சி செய்தும் அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள எந்த வக்கீலையும் பிடிக்க முடியவில்லை. மாலை நேரம் சண்முகத்துடன் திரும்பிய நடராஜன், எந்த வக்கீலும் கிடைக்கல இன்பா, கேட்டவங்க எல்லோரும் சொல்லி வச்ச மாதிரி இன்னைக்கு வேலை இருக்குன்னு சொல்றாங்க, என்ன சொல்றதுனே தெரியல என்று சொல்ல இன்பனுக்கு டென்ஷனாகத்தான் இருந்தது. இது ஊர் பிரச்சனையாக மாறினால் அது ஊருக்கும் நல்லதில்லை, தங்கள் வாழ்க்கைக்கும் நல்லதில்லை என்பதை உணர்ந்தவன் வேறு வழி இல்லாமல் அந்த பெண்ணின் தாயை வரவழைத்து பேசினான்.
அக்கா, இனி அந்த பையன் உங்க பொண்ணு வழிக்கு வரமாட்டான். அவன் கைப்பட எழுதி வாங்குறேன். இந்த ஒரு தடவை அவனை மன்னிச்சு விடுங்க, படிக்கிற வயசு என்று சொல்ல, நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் தானே தம்பி, ஆனா உங்க பொஞ்சாதி தான் வாபஸ் வாங்கினா என்னையும் உள்ள போட்டுருவேன்னு மிரட்டினாக என்றார். அவளால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நான் பொறுப்பு என்று இன்பன் சொல்ல அந்த பெண்மணி கேஸை திரும்ப பெற்றுக்கொண்டார். இந்த விஷயம் அக்னி வெளியில் சென்றிருந்ததால் தெரியாமல் போனது. ஒரு வழியாக அனைவரும் பேச்சுவார்த்தையை சுமூகமாக முடித்துவிட்டு கிளம்ப முத்துவேல் நடராஜனிடம், மன்னிச்சுடுங்க சம்மந்தி, என் பொண்ணு நடந்துகிட்ட முறை தப்பு தான். ஆனா ஒண்ணு உறுதியா அவ தப்பு பண்ணிருக்க மாட்டா. இருந்தாலும் அவ பேசுனதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்று சொல்ல நடராஜன், எதுக்கு சம்மந்தி பெரிய வார்த்தையெல்லாம், சின்ன புள்ளதானே, அதான் துடுக்கா இருக்கு, இளம் கன்று பயம் அறியாதுங்கிற மாதிரி பண்ணிடுச்சு என்றார். மகனின் புறம் திரும்பி, மருமகளுக்கு போனை போட்டு வெரசா வீடு வர சொல்லு, நீயும் இருக்க வேணாம், என் கூட கிளம்பு என்று நடராஜன் சொல்ல, இல்ல எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்றான். அன்பு, நீ இருந்து தம்பியோட வா என்று சொல்ல, ம் சரியப்பா என்றான் அன்பு. நான் இருக்கேன்டா, நீ கிளம்பு, மதிய சாப்பாட்டுக்கு நீ வீட்டுக்கு கூட வரல, நேரா இங்க வந்துட்டே என்று கவி சொல்ல அன்புவுக்குமே ரொம்ப அசதியாக இருந்ததால் சரி என்றான். முத்துவேல், புள்ளைக ரெண்டும் நல்ல அலைச்சல், சோர்ந்து போயிருக்கு, வல்லவனை வேணா இருந்துட்டு மாப்பிள்ளைக்கு துணையா வீடு வரை விட்டுட்டு கிளம்ப சொல்றேன் சம்மந்தி என்று முத்துவேல் சொல்ல, வேணா சம்மந்தி, அதுக்கப்புறம் தம்பி ஒத்தையா வரணும், அது பயம் என்றார் நடராஜன். ஒருவர் மாற்றி ஒருவர் மற்றவரின் நலனை கருத்தில் கொண்டே பேசினார்கள். அதுவே அனைவர் மனதிலும் இனம் புரியாத அமைதியை தந்தது. இன்பன் தான், மதுதான் என் கூட இருக்கானே மாமா, நான் அவனை இன்னைக்கு இங்க தான் தங்க வச்சுக்கிறேன், நாளைக்கு அனுப்பிடுறேன் என்று மதுரனை பார்த்து கையை முறுக்கியவாறு சொல்ல, ஆத்தி, இவனுக்கு இருக்கிற கோபத்துல இருக்கிற எலும்பு பூரா எண்ணிருவான் போலவே. அதோட அந்த பையன் வெளியில வந்த விஷயம் அந்த ராட்சசிக்கு தெரிஞ்சிச்சு, உன் ரத்தத்தை குடிச்சிருவாடா மதுரா, இவங்க கிட்ட இருந்து பிச்சுக்கோ என்று மனதில் நினைத்தான். அவன் மறுப்பு சொல்லும் முன் வல்லவன், அதுக்கு என்ன மாப்ள, தாராளமா தங்க வச்சுக்கோங்க என்று சொல்ல, மதுரன் கிராதகா என்று முணங்கியவன், குடும்பமா சேர்ந்து பலி கொடுக்க பாக்குறாங்களே கருப்புசாமி, என்னைய மட்டும் காப்பாத்துப்பா என்று அவசர வேண்டுதல் வைத்தான். மதுரன் மறுக்க மறுக்க அவனை மறக்காமல் விட்டு சென்றார்கள். இன்பன் அந்த கேஸ் ஃபைலை படித்தான். அதில் அந்த பெண்ணின் தலையில் பலமாக தாக்கி இருக்கிறான். அதை வைத்து இதை அட்டம் டு மர்டர் கேஸில் ஃபைல் செய்திருக்கிறாள். அவனின் வயசை வைத்து இது எதேச்சையாக நடந்தது, எந்த உள்நோக்கத்துடனும் செய்யவில்லை என்று வெளியில் கொண்டு வந்திருக்கலாம் தான். ஆனால் அவனை இங்கு வைத்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் ஊருக்குள் கலவரம் வெடிக்க வாய்ப்புகள் அதிகம். அதனால் அந்த பையனிடம் என்ன நடந்தது என்று கூட இன்பனால் விசாரிக்க முடியவில்லை. அனைத்து கோபமும் இதற்கு காரணமான அக்னியின் மேல்தான் திரும்பியது. சரியான லூசு, என்கிட்ட சொன்னா நான் தூக்கி உள்ள போட போறேன், அதை விட்டுட்டு பெரிய இவ மாதிரி ச்சே என்று மனதுக்குள் அவளை எண்ணெய் சட்டி இல்லாமல் வறுத்தெடுத்தான்.
பின் பலியாடு போல மதுரனை தன்னோடு வீட்டுக்கு இழுத்துச் சென்றான். இன்பன் அவனின் வல்கனில் வர மது தன்னுடைய ஹோண்டாவில் வந்தான். அவனை அடிக்கடி இன்பன் திரும்பி பார்த்து முறைக்க, இப்போ என்னத்துக்கு சும்மா முறமாம மாதிரி என்ன முறைச்சுக்கிட்டே வர்ற? இதே நீ தைரியமான ஆம்பளையா இருந்தா என் முறப்பொண்ணை பார்த்து முறைச்சிரு பாப்போம், பயந்த புள்ள கிட்டத்தான் இவங்க வீராப்பெல்லாம் என்று தன் போல் புலம்பிக் கொண்டு வந்தான். மதுரனின் பேச்சு இன்பனின் இதழ்களில் புன்னகையை தோற்றுவிக்க தன் வண்டியை வேகம் எடுத்து ஓட்டினான். வீட்டிற்குள் நுழைந்தவுடன் இன்று மதியம் நடந்தது ஞாபகம் வர இன்பனிடம் தானாக ஒரு இறுக்கம் வந்து ஒட்டிக்கொண்டது. புயல் வேகத்தில் உள்ளே நுழைந்தவன் எங்கம்மாவ என்று மீனாட்சியிடம் சத்தமிட, வந்தது வராததுமா யாரடா கேட்கிற என்று மகனின் மனநிலை புரியாமல் பேச, வேற யார கேட்பேன், எல்லாம் உன் ஆசை மருமகளைத்தான். எங்க போனா, வீட்டுக்காச்சும் வந்தாச்சா இல்ல இன்னும் வரலையா என்று சத்தம் போட, என் மருமக என்ன உன்ன மாதிரியா ராக்கோழி கூவுற நேரத்துக்கு வீட்டுக்கு வர? என் மருமக மத்தியானமே வந்து சாப்பிட்டுட்டு வீட்டுல தான் இருக்கா எனக்கு துணைக்கு என்று மீனாட்சி மருமகள் புராணம் பாட, கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? மனுஷன் என்ன டென்ஷன்ல வரான்னு தெரியாம நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்க மருமக செஞ்சு வச்ச காரியத்துக்கு போலீஸ் ஸ்டேஷனே கதியா கிடக்காம இப்போ வந்தேனேன்னு சந்தோஷப்படுங்க என்று மீனாட்சியை கடித்து குதறினான். டேய் அம்மாவை எதுக்குடா திட்டுற என்று அன்பு பரிந்து வர, உன் வேலையை பார்த்துட்டு போ அன்பு, உன்னை நாட்டாமைக்கு கூப்பிடல என்று முகத்தில் அடித்தது போல் பேசினான். இன்பனுக்கு எப்போதுமே ஒரு குணம் உண்டு. அவனுக்கும் அவன் தாய்க்குமான வாக்குவாதத்தில் யாரும் நுழையக்கூடாது. அப்படி செய்தால் அவனுக்கு கெட்ட கோபம் வரும். துரைக்கு நம்மகிட்டத்தான் இப்படி பேச தெரியும் என்று நடராஜன் மருமகள் மேல் உள்ள கோபத்தை மகனிடம் காண்பிக்க, மதுரன் நேரங்காலம் தெரியாம, ஆமா பெரியப்பா நம்ம கிட்ட பேசும்போது வட்டிக்கு விட்டவன் மாதிரி பேசுறான், அதே அவன் பொண்டாட்டி கிட்ட பேச சொன்னா ஆட்டுக்குட்டியை தடவி கொடுக்கிற மாதிரி பேசுறான் என்று சொல்ல அந்த இறுக்கமான மனநிலையிலும் அனைவர் முகத்திலும் புன்னகையின் சாயல். இன்பன் மதுரனை பார்த்து வாய மூடு என்பது போல் கைகளால் சைகை காண்பிக்க, போடா போடா என்று மனதுக்குள் அலட்சியமாக சொல்லிக் கொண்டான். வெளியில் சொல்ல முடியாதே. மீனாட்சி மகனின் கோபம் எதனால் என்று தெரியாமல் அவன் மருமகளை எதுவும் நோக செய்து விடுவானோ என்று பயந்து, ஐயா இன்பா சத்த பொறுமையா பேசியா, எதுக்கு இம்புட்டு கோபம் சொல்லு? அண்ணங்கிட்ட வெடுக்குன்னு பேசுற மாதிரி மருமக கிட்ட பேசிராதராசா, சின்ன புள்ள மனசு ஒடிஞ்சு போயிடும் என்று மீனாட்சி பாவமாக சொல்ல அனைவரும் வாய்விட்டே சிரிக்க, மீனம்மா என்று பற்களை கடித்து கொண்டு கடுப்பில் கத்தினான் இன்பன். என்னாச்சு ராசா என்று மீனாட்சி புரியாமல் கேட்க அவரை கையெடுத்து கும்பிட்டு, உங்க மருமக படுத்தி வச்ச பாட்டுக்கே எனக்கு தலைவலி மண்டைய பழக்குது, போய் காஃபி போடுங்க என்றவன் மதுரனை காட்டி அப்படியே அவனுக்கு தங்க ரூம் ஏற்பாடு பண்ணுங்க என்றான். மீனாட்சி அனைத்தையும் மறந்து, நீ இங்க தங்க போறியா தங்கம் என்று மதுரனின் கன்னத்தை பிடித்து கொஞ்ச, ஆமா பெரியம்மா என்று சந்தோஷமாக கூவினான். கவி, அம்மா இதெல்லாம் ஓவர், விட்டா அவனுக்கு தாலாட்டு பாடுவீங்க போல என்று சிறு பொறாமையுடன் சொல்ல, அட போடா, நானே இவன் வீட்டை விட்டு போனதிலிருந்து வீடு கலகலன்னு இல்லையேன்னு கவலைப்பட்டேன் என்றார் சோகமாக. இப்பதான் வீடு வீடு மாதிரி இருக்கு. நீ வாராசா, உனக்கு சுட சுட முட்டை தோசை ஊத்தி தரேன் என்று மீனாட்சி மதுரனை வீட்டில் ஒரு பிள்ளையாக பாவித்து அழைத்துச் சென்றார். அதை பார்த்து மகன்களோடு சேர்த்து அவரின் கணவருக்கும் லேசான பொறாமை எட்டி பார்த்தது. மீனாட்சி வாய் வார்த்தையோடு நிறுத்தாமல் அவனுக்கு தோசை சுட்டு வந்து வைக்க அதை அவன் வாயில் வைக்கும் முன் தட்டோடு பிடுங்கியிருந்தான் இன்பன். அவனுக்கு அப்புறம் சுட்டு போடுங்க, முதல்ல எனக்கு போடுங்க என்று சொன்னவன் குரலில் பொறாமை அப்பட்டமாக தெரிந்தது.